ஓம் சாந்தி. நான் ஞானக்கடலின் குழந்தை என்ற போதையில் இருக்கும் ஆத்மா. நான் அதிகாரி ஆத்மா. நான் ஒளியாகவும் லேசாகவும் இருக்கும் ஆத்மா. நாம் ஞானத்தை சிந்தனை செய்து அனைத்து இடங்களிலும் ஒரே தலைப்பில் சொற்பொழிவு நடக்கும் விதமாக ஒரு தலைப்பை தேர்ந்தெடுக்கின்றோம். நாம் கர்ம பந்தனத்திலிருந்து விடுபட்டவராக ஆகின்றோம். மற்றவர்களுடன் பேசும்போது ஆத்மா சகோதரன் என்று புரிந்து ஆத்மாவை பார்க்கின்றோம். தந்தையிடம் கேட்கும் பொழுதும் புருவமத்தியை பார்க்கின்றோம். சகோதர சகோதரர்கள் என்ற பார்வையின் மூலம் சிநேகம் மற்றும் சம்பந்தம் உறுதியாகி விடுகின்றது. இதன் மூலம்தான் மதிப்புடன் தேர்ச்சி பெறுகின்றோம். உயர்ந்த குழந்தைகளாகிய நாம் உயர்ந்த பதவி அடைய இந்த முயற்சியை அவசியம் செய்கின்றோம். இப்போது நாம் அமரலோகத்திற்கு செல்கின்றோம். நாம் 5 விகாரங்கள் மீது வெற்றியடைவதன் மூலம் அமரலோகத்திற்கு எஜமானராக ஆகின்றோம். இது 84 பிறவிகளின் பழைய சரீரமாகும். இந்த பழைய சரீரத்தை இப்போது விட வேண்டும். தந்தை ஒருமுறைதான் யக்ஞத்தை படைக்கின்றார். அதில் முழு பழைய உலகமும் ஸ்வாஹா ஆகிவிடுகின்றது.
படைப்பவர் தந்தைதான் வந்து அவருடைய மற்றும் படைப்பினுடைய முதல், இடை, கடைசியின் ஞானம் முழுவதையும் நமக்கு கொடுக்கின்றார் மற்றும் ராஜயோகத்தையும் கற்றுக் கொடுக்கின்றார். பரமபிதா பரமாத்மாவை தவிர உலகத்தில் அமைதியை ஸ்தாபனை செய்வதற்கான வழியை வேறு யாரும் கொடுக்க முடியாது. நாம் தந்தையிடமிருந்து ஒரு கதைதான் கேட்கின்றோம். இங்கு நாம் என்னவெல்லாம் பார்க்கின்றோமோ அதை பார்த்தும் பார்க்காமலும் கேட்டும் கேட்காமலும் இருக்கின்றோம். சங்கமயுக பிராமணர்களாகிய நாம் தேவதைகளை விடவும் எவ்வளவு உயர்ந்தவர்கள். இந்த சமயத்தில் நாம் ஈஸ்வரிய குழந்தைகளாவோம். இது 5000 ஆண்டுகளின் விஷயமாகும். நாம் தேவி தேவதைகளாக இருந்தோம். இப்போது மீண்டும் நம்மை தேவதைகளாக தந்தை மாற்றுகின்றார். நேரடியாக கேட்பதின் மூலமாக எவ்வளவு குஷி மற்றும் புத்துணர்வு வருகின்றது. தந்தை புதிய உலகத்தை படைக்கிறார் என்றால் நாமும் புதிய உலகத்தில் இருக்க வேண்டும். இப்போது நாம் யதார்த்தமான முறையில் யோகத்தை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். உழைப்பின் மூலம்தான் உயர்ந்த பதவி கிடைக்கின்றது. மன்மனா பவ என்று ஆத்மாவிற்கு தான் சொல்லப்படுகின்றது. தந்தையை நினைவு செய்வது என்பது மறைமுகமான உழைப்பாகும். நாம் வெற்றி அடையும் வரை மாயையின் சண்டை நடந்து கொண்டே இருக்கும்.
நாம் எந்தளவு தந்தையை நினைவு செய்கின்றோமோ அந்தளவு தந்தையின் அருகில் சென்று கொண்டிருக்கின்றோம். ருத்ரமாலை எப்படி மனித மாலையாக ஆகிறது என்பது நம்முடைய புத்தியில் இருக்கின்றது. இந்த ஞானத்தை சங்கமயுக பிராமணர்களாகிய நாம் தான் தெரிந்திருக்கின்றோம். நாம் சங்கமயுகத்தை நினைவு செய்யும் பொழுது முழு ஞானமும் புத்தியில் வந்துவிடுகின்றது. நாம் கலங்கரை விளக்காக இருக்கின்றோம். நாம் மருத்துவராகவும் வியாபாரியாகவும் வண்ணானாகவும் இருக்கின்றோம். அனைத்து விசேஷ தன்மைகளும் நம்மிடம் வந்துவிடுகின்றது. ஆன்மீக ஞானத்தை கொடுப்பதுதான் ஆன்மீக சேவையாகும். நாம் இந்த சேவை செய்யும் பொழுது அதீந்திரிய சுகத்தின், சக்தியின், குஷியின் பல வகையான பலன்கள் நமக்கு கிடைக்கின்றது. பிராமண ஆத்மாக்களாகிய நாம் மட்டும்தான் இதன் அனைத்திற்கும் அதிகாரியாக ஆகின்றோம். நம்முடைய வேலை ஆன்மீக படிப்பை படிக்கின்றோம் மற்றும் மற்றவர்களுக்கும் கற்றுத்தருகின்றோம். இதனால் நாம் ஈஸ்வரனுக்கு சொந்தமாகின்றோம். எப்போதும் சங்கமயுக பிராமணர்களாகிய நாம் தேவதைகளை விட உயர்ந்தவர்கள். இப்போது நாம் ஈஸ்வரிய குழந்தைகளாக இருக்கின்றோம். நாம் ஞானக்கடலின் குழந்தையாக இருக்கின்றோம் என்ற போதை இருக்கின்றது.
அனைத்து விசேஷத்தன்மைகளும் இந்த சமயத்தில் நம்மிடம் நிரம்பிக் கொண்டிருக்கின்றது. தந்தை என்ன புரிய வைக்கின்றாரோ அதை தான் நாம் புத்தியில் வைக்கின்றோம். ஈஸ்வரிய சேவை மூலமாக பலவிதமான பலன்களை பெறக்கூடிய அதிகாரி ஆத்மா நாம். தந்தையின் கூட இருந்து கர்மம் செய்து ஒளியாகவும் லேசாகவும் இருக்கும் ஆத்மா நாம். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.